Actress Priyanka Nalkari lead பண்ணி நடிச்சிட்டு இருந்த nala damayanthi serial இப்போ எண்டுக்கு வந்துருச்சு. பிரியங்கா நல்காரியும் அந்த சீரியலில் இறந்து போயிட்டதா காமிச்சு அவங்களுக்கு பதிலாக ஆக்ட்ரஸ் ஸ்ரீநிதியை சிஸ்டராக காமிச்சு ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் nala damayanthi serial எண்டுக்கு வந்துருச்சு, இதுதான் கிளைமேக்ஸ் போர்ஷன் அப்படின்னு சொல்லி நல தமயந்தி டீம்லேருந்து சில ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது. சீரியல் ஆரம்பித்தா கொஞ்ச நாளே இந்த சீரியலை இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் பலரும் அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரொம்ப நாளுக்கு அப்புறமா பிரியங்கா நல்காரி அவங்க ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து அவங்க லைஃப்பை செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. priyanka nalkari roja சீரியல் மூலமாக இன்ட்ரோ ஆயிருந்தாலும் அவங்க சீதாராமன் சீரியலை நடிச்சிட்டு இருக்கும் போதே பாதியிலே விலகிட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்க ஹஸ்பண்ட் அப்படின்னும் அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆக போகுது அப்படின்னும் பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா nala damayanthi serial மூலமாக ரீஎன்ட்ரி கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில கடந்த ஒரு வாரமாகவே அவங்க ஹஸ்பண்ட் கூட க்ளோஸாக இருக்க மாதிரியான நிறைய பிக்சர்ஸை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஹஸ்பண்டான ராகுல் மலேசியாவில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அந்த ரெஸ்டாரண்ட்டை இனிமேல் பிரியங்கா நல்காரியும் அவங்களோட ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் பார்த்துக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. மேலும் nala damayanthi சீரியல்லையுமே இவங்க ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்கிற மாதிரி தான் ஒரு ரோல் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரியல் லைஃப்லேயுமே அவங்க ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்காங்க. இனிமேல் சீரியலில் அவங்க நடிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி டாக்ஸ் போயிட்டுருக்கு. ஏன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் ஃபேமிலியிலேருந்து பிரியங்கா நல்காரி சீரியலில் நடிக்கிறது பிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் டாக்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் அவங்க சீதாராமன் சீரியலை விட்டு விலகி இருந்தாங்க. ஆனால் மறுபடியும் nala damayanthi சீரியலில் அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இப்போ nala damayanthi சீரியலில் அவங்க இறந்து போனதாக காமிச்சு அவங்க சீரியலை விட்டு விலகி இருக்காங்க. இதுக்கப்புறமா ஃபுல் டைமாக அவங்க ரெஸ்டாரண்ட்டை தான் பார்த்துக்க போகிறாங்க அப்படின்னும் இனிமேல் அவங்க நடிக்க மாட்டாங்க அப்படின்றதையும் இந்த பிக்சர்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ற மாதிரி பலருமே பிரியங்கா நல்காரி அவங்க ஹஸ்பண்ட் கூட சேர்ந்துட்டு இருக்க பிக்சர் எல்லாமே ஷேர் பண்ணி ட்ரெண்டிங்க்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க.